திமுக அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணனின் ஒன்று புள்ளி இரண்டு ஆறு கோடி மதிப்பு உள்ள அசையா சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கியுள்ளது. இதுகுறித்த அமலாக்கத்துறையின் செய்திக்குறிப்பில், சென்னை மண்டல அமலாக்கத்துறை இயக்குநரகம் பணமோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் மீன்வளம் மற்றும் மீனவர் நலன் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் மற்றும் பணமோசடி குற்றத்தில் ஈடுபட்ட மற்றவர்களுக்கு சொந்தமான தூத்துக்குடி, மதுரை மற்றும் சென்னையில் உள்ள ஒன்று புள்ளி இரண்டு ஆறு கோடி மதிப்புள்ள அசையா சொத்துக்களை தற்காலிகமாக முடக்கியுள்ளது. அனிதா ராதாகிருஷ்ணன் தனது குடும்ப உறுப்பினர்களின் பெயரில் தனது வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக தூத்துக்குடி ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்புத்துறை இயக்குநரகம் பதிவு செய்த முதல் தகவல் அடிப்படையின் அடிப்படையில் அமலாக்கத்துறை விசாரணையை தொடங்கியதாக தகவல் வெளியாகி தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.